என் கண்ணுல வந்து பிளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பிளர் ஆகுது, ஹெட்டேக் வந்துடுது. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இன்றைக்கு மாடர்ன் வேர்ல்டுல நிறைய பெண்கள் சஃபர் ஆகிற ஒரு ப்ராப்ளம் தான் மைக்ரேன் ஹெட்டேக்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி. சமீபத்துல ஒரு பெண் ஒருத்தர் வந்திருந்தாங்க. முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, ஐடியில ஒர்க் பண்றாங்க. அவங்க வந்து வெளியில போகும்போதோ, சாப்பிடாம இருந்தாலோ, நேரம் தவறி சாப்பிட்டாலோ, வெளிச்சத்தை பார்த்தாலோ, மூவி பார்த்தாலோ, தியேட்டர் போயிட்டு வந்தாலோ, அல்லது லேப்டாப்ல ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணாலோ என் கண்ணுல வந்து பிளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பிளர் ஆகுது, ஹெட்டேக் வந்துடுது, ஒரு சைட்ல தலைவலி இருக்கு. நான் கண் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்த்தேன், ஐல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது மைக்ரேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு கண்ணுல தானே பிளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி வந்து தலைவலி வருது, அது எப்படி மைக்ரேனா இருக்கும், கண்ணுல தானே பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. மைக்ரேன் ஹெட்டேக்ல இது ஒரு வகையான ஹெட்டேக். அதாவது கண்ணுல வந்து பிளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி ஒரு வெளிச்சம் தெரிஞ்சு பிளர் ஆயிட்டு கண்ணுல வலி ஆரம்பிச்சு உச்சந்தலையிலேயோ பின் கழுத்துலயோ கையிலையோ இந்த வலி வந்து ரேடியேட் ஆகலாம். வலது பக்கம் இடது பக்கம் மாறி மாறி வரலாம். இது வந்து மைக்ரேன் ஹெட்டேக்ல ஒரு வகை அப்படின்னா அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணது. இந்த மைக்ரேன் ஹெட்டேக் உள்ளவங்களுக்கு வீக்லி ஒன்ஸோ அல்லது மந்த்லி ஒன்ஸோ அல்லது இயர்லி ஒன்ஸோ கூட இந்த ஹெட்டேக் வந்து வரலாம். இந்த வலி வருது அப்படின்னா அவங்களுக்கு தாங்க முடியாத தலைவலி, கண்ணு வலி இருக்கலாம். நாசியேட்டிக் சென்சேஷன் சொல்லக்கூடிய வாந்தி வரக்கூடிய உணர்வு இருக்கலாம். ஒரு சிலர் வாந்தி எடுக்கலாம். வாந்தி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு சிலருக்கு தலைவலி குறையும், ஒரு சிலருக்கு தலைவலி குறையாது. வெயில்ல போயிட்டு வந்தாலோ அல்லது பிரைட்டான ஆப்ஜெக்டை பார்த்தாலோ, மொபைல் போன் ரொம்ப நேரம் பார்த்தாலோ, டிவி, லேப்டாப் அல்லது டேப் பார்த்தாலோ இவங்களுக்கு ஹெட்டேக் வந்து வரலாம். ஒரு சிலர் வீட்டுல வந்து உட்கார்ந்துருப்பாங்க, சூரியன் உச்சிக்கு போக போக இவங்களுக்கும் தலைவலி உச்சிக்கு போகும், சூரியன் இறங்க இறங்க இவங்களுக்கும் தலைவலி இறங்கும். ஒரு சிலருக்கு தலையினுடைய இந்த பகுதியை நல்லா அழுத்தி பிடிச்சாச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வலி குறையலாம். அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து டப் டப் டப்னு பல்சேஷன் அதிகமா இருக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த இடம் அழுத்தி பிடிச்சா வலி குறையும். ஒரு சிலர் ரிப்பன் போட்டு இறுக்கி கட்டுவாங்க, அவங்களுக்கு வலி குறையும். நிறைய பேருக்கு எஸ்பெஷலி இந்த ஒத்த தலைவலி வந்தவங்க ஒரு க்ளோஸ்டு டார்க் ரூம்ல எந்த ஒரு சத்தமுமே கேட்காம சைலண்டா படுத்திருந்தா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி இருக்கும். ஈவன் அந்த கடிகாரம் முள்ள இருக்கு இல்லையா, டக் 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 அப்படின்ட்டு அந்த சத்தம் கேட்டா கூட இவங்களுக்கு வலி அதிகமாகும். அவங்களுக்கு வலி வந்த நேரத்துல யாராவது பேசினாலோ அல்லது சத்தம் போட்டு சிரிச்சாலோ அல்லது வேற ஏதாவது சத்தம் கேட்டாலோ உடனே கோபம், எரிச்சல், ஆத்திரம் எல்லாமே வரும், வலி வந்து அதிகமாகும். அவங்க சைலண்டா ஒரு க்ளோஸ்டு ரூம்ல படுத்திருக்கணும்னு விரும்புவாங்க. ஒரு சிலருக்கு தூங்கி எழுந்திருச்சா இந்த தலைவலி வந்து குறைஞ்சு போயிடும்.
ஸோ இந்த ஒத்த தலைவலி வந்துச்சு, நான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எனக்கு எதுவுமே சரியாகல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைக்ரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலிக்கு நோயின் அறிகுறிகளுக்கு ஏற்ற homeopathy மருந்துகள் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ஒத்த தலைவலி இருக்கு அப்படின்னா அதை நினைச்சு நீங்க கவலைப்படாம டென்ஷன் ஆகாம சரியான symptomatic and constitutional homeopathic treatment எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒத்த தலைவலி பிரச்சனையில இருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழலாம். ஸோ நீங்க வெயில்ல போனாலோ, சாப்பிடாம இருந்தாலோ, கூட்டத்துல போனாலோ, சத்தம் கேட்டாலோ, டிராவல் பண்ணாலோ, தலைக்கு குளிச்சாலோ இந்த மாதிரி பிளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி ஹெட்டேக் வந்து அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோமியோ ட்ரீட்மெண்ட் நல்ல பலன் தரும். தயங்காம ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஒற்றை தலைவலி பிரச்சனை இருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழுங்க. நன்றி, வணக்கம்.